ஹாய், அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிம்பிளாக கணவாய் கறி செய்யலாமா? ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாகியதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், நச்சீரகம், வெந்தயம் எல்லாவற்றையும் சேர்த்து நன்கு வதங்க விடவும். வெங்காயம் வதங்கியதும் உள்ளி, இஞ்சி சேர்த்து அதனையும் கலந்து வதங்க விடவும். அதன் பின்பு வெட்டி வைத்திருக்கிற கணவாயை சேர்த்து நன்றாக கலந்து வதங்க விடவும். கணவாய் வதங்கியதும் மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவு தூள் சேர்த்து நன்றாக கலந்து அவிய விடவும். அதன் பின்பு தேவையான அளவு தக்காளி பேஸ்ட் சேர்த்து கொதிக்க விடவும். இப்போது சுவையான கணவாய்க்கறி ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.